வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான தலங்களுள் ஒன்று திருச்சி அருகே உள்ள விராலிமலை திருத்தலம் ஆகும். அருணகிரிநாதர் இத்திருத்தலத்திற்கு வந்தபோது அற்புதமான தெய்வீக சக்தியை உணர்ந்தார். இங்குள்ள குகையில் அமர்ந்து வெகுநேரம் தியானம் செய்தார். வெகு நாட்கள் தியானம் செய்தார். பதினாறு திருப்புகழ் பாடல்கள் பாடினார். அவற்றுள் ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் எனத் தொடங்கும் திருப்புகழ். ஏற்கனவே இந்த திருப்புகழ் பதிவு செய்த நிலையிலும் அன்பரின் வேண்டுகோளுக்கு இணங்க பாடல் வரிகள் மற்றும் பொருளுடன் மறுபடியும் பதிவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப. ஐந்து பூதமும் மண், நீர், தீ, காற்று, வெளி ஆகிய ஐந்து பூதங்களும், ஆறு சமயமும் சிவபெருமான், விஷ்ணு, கணபதி, முருகன், சக்தி மற்றும் சூரியன் ஆகிய கடவுள்களை முன்னிறுத்தும் மதங்களான சைவம், வைணவம், காணபத்தியம், கௌமாரம், சாக்தம், சௌரம் என்ற ஆறு சமயங்களும், மந்திர வேத புராண கலைகளும் மந்திரங்களும் வேதங்களும் புராணங்களும் பல்வேறு விதமான கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் ஐம்பத்தி ஒரு விதமான எழுத்துக்களும் வெகு ரூப அநேக உருவங்களுடன். அண்டர் ஆதி சராசரமும் உயர் புண்டரீகனும் மேகநிறவனும் அந்தி போல் உருவானு நிலவொடு வெயில் காலும். அண்டர் ஆதி சராசரமும் தேவர்கள் முதல் அசைகின்ற அசையாத உயிர்கள் யாவும், உயர் புண்டரீகனும் உயர்ந்த தாமரை மலரில் தோன்றிய பிரம்மனும், மேக நிறவனும் கார்மேக நிறத்துக் கடவுளான திருமாலும், அந்திபோல் உருவானும் அந்திவானம் போன்ற செம்மேனி உடைய ருத்திரனும், நிலவொடு வெயில் காலும் நிலவோடும் அனலை வீசுகின்ற காற்றோடும், சந்திர சூரியர் தாமும் அசபையும் விந்துநாதமும் ஏக வடிவம் அதன் சொரூபம் அதாக உறைவது சிவயோகம். சந்திர சூரியர் தாமும் குளிர்ச்சி பொருந்திய சந்திரனும் அனலை கக்கும் சூரியனும் அசபையும். அசபை என்ற அம்ச மந்திரம் வடமொழியில் சோகம் என்பது ச பிளஸ் அகம், அதாவது அவனே நான் என்ற பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியத்தை குறிப்பிடும் மந்திரம். அத்தகைய அம்ச மந்திரமும் விந்து நாதமும் சுக்கில ஸ்ரோனிதமாக விளங்கும் சிவசக்தியும் ஏக வடிவம். இவை அனைத்தும் கலந்து இருப்பது ஒரே வடிவமாகும். அதன் சொரூபம் அதாக உறைவது சிவயோகம்.
இவற்றை வேறு வேறாகப் பிரிக்காமல் அதன் ஸ்வரூபமாகவே அகண்டாகாரமாக இருக்கும் சிவத்தை அறிவது, அதில் நிலையாக நிற்பதுவே சிவயோகம் ஆகும். அதாவது சந்திரனும் சூரியனும் அம்ச மந்திரமும் சிவசக்தியும் இவை அனைத்தும் கலந்திருப்பது ஒரே வடிவமாகும். இவற்றை வேறு வேறாக பிரிக்காமல் அதன் சொரூபமாகவே அகண்டாகாரமாக இருக்கும் சிவத்தை அறிந்து அதில் நிலையாக நிற்பதுவே சிவயோகம் ஆகும். தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமொடு ஏயு நெறியது பெறுவேனோ. தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் அவரவர்களுக்கு உரிய ஆணவம் மாயை கன்மம் என்ற மும்மலங்களும் நீங்கப் பெற்று உபதேச குருபர சம்பிரதாயமொடு பரம்பரையாக குருமூர்த்தியிடம் உபதேசம் பெறும் வழியில் நின்று ஏயு நெறியது பெறுவேனோ. அந்த மரபின் நியமத்துடன் உபதேச நெறியை யானும் பெறக் கடவேனோ. வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெட மயிராடி. வந்த தானவர் சேனை கெடிபுக போருக்காக எதிர்த்து வந்த அசுர சேனைகள் அச்சம் அடைய இந்திரலோகம் விபூதர் குடிபுக தேவர்கள் இந்திரலோகத்துக்குச் சென்று மீண்டும் குடியேற மண்டு பூத பசாசு பசிகெட நெருங்கி வந்த பூதங்களும் பிசாசுகளும் பசியார மயிராடி மகிஷாசுரனை அழித்த. வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயன மேரு கிரிதலை மண்டு தூள் எழ வேலை உருவிய வயலூரா. வன்கண் வீரி பிடாரி கொடுமையும் வீரமும் உடைய துர்க்கை ஹரஹர சங்கரா என ஹரஹரா சங்கரா என்று கூறி துதி செய்ய மேரு கிரிதலை மண்டு தூள் எழ மேருமலையின் உச்சிச் சிகரத்தில் மிகுந்த புழுதி உண்டாக வேலை உருவிய வயலூரா வேலாயுதத்தை விடுத்து அருளிய வயலூர் புகழ் முருகப்பெருமானே. வெந்த நீரணி வேணி இருடிகள் பந்தபாச விகார பரவச வென்றியான சமாதி முருகுகல் முளை கூடும். வெந்த நீரணி வேணி இருடிகள் நெருப்பில் வெந்த திருநீற்றை அணியும் ஜடாமுடி உடைய ரிஷிகள் பந்த பாச விகார பரவச வென்றியான பந்தம் பாசம் என்ற கலக்கங்களை நீக்கின வெற்றி நிலையான சமாதி முருகுகல் முளை கூடும் சமாதி நிலையை திண்ணிய கற்குகையாகும் விராலிமலையில் அடையும் பொருட்டு விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலிமலையுறை பெருமாளே. விண்டு மேல் மயிலாட அந்த மலையின் மீது மயில் ஆட இனிய கள் உண்டு காரளி பாட இனிப்பான கள்ளை உண்டு கரிய வண்டுகள் பாட இதழி பொன் விஞ்ச வீசு கொன்றை மரங்கள் பொன்னை மிகுதியாகச் சொரியும் விராலிமலையுறை பெருமாளே. விராலிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. விராலிமலை திருப்புகழ். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப அண்டராதிசராசரமும் உயர் புண்டரீகனும் ஏக நிறவனும் அந்தி போலுருவானு நிலவொடு வெயில் காலும். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப அண்டராதிசராசரமும் உயர் புண்டரீகனும் ஏக நிறவனும் அந்தி போலுருவானு நிலவொடு வெயில் காலும். அந்தி போலுருவானு நிலவொடு வெயில் காலும். சந்திர சூரிய தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவமதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போயுபதேச குருபர சம்பிரமதாயமுடேயுணெறியது பெறுவேனோ. சந்திர சூரிய தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவமதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போயுபதேச குருபர சம்பிரமதாயமுடேயுணெறியது பெறுவேனோ. சம்பிரமதாயமுடேயுணெறியது பெறுவேனோ. வந்த தானவ சேனை கெடுபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெடமயிராடி வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயன மேருகிரிதலை மண்டு தூளெல வேலை உருவிய வயலூரா வயலூரா. வந்த தானவ சேனை கெடுபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெட மயிராடி வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயன மேருகிரிதலை மண்டு தூளல வேலை உருவிய வயலூரா. மண்டு தூளல வேலை உருவிய வயலூரா. வெந்த நீரணி வேணி இருடிகள் பந்த பாசவிகார பரவச வென்றியான சமாதி முருகுகள் முளை கூடும் விண்டு மேல்மயிலாட இனிய களுண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே.
பெருமாளே. வெந்த நீரணி வேணி இருடிகள் பந்த பாச விகார பரவச வென்றி யான சமாதி முருகுகள் முளை கூடும் விண்டு மேல்மயில் ஆட இனிய களுண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே. விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே.